இப்போ எங்கெங்கெல்லாம் எலெக்ஷன் வருது அங்க எல்லாம் சிறுபான்மை வாக்குகளை யார் அறுவடை செய்கிறார்கள்? அப்படி செய்யறவங்களுக்கெல்லாம் இந்த அதாவது எலெக்ஷன் டைம்ல மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு.
Why only during election time இது வருதுன்னு கேட்கிறாரு. நான் கேட்கிறேன், why only during election time Pahalgam நடக்குது, அதுக்கு முன்னாடி நம்ம சிஆர்பிஎஃப் மேல அட்டாக் நடக்குது, கேட்கலாம்ல? அதுக்கு பதிலே கிடையாது இவங்ககிட்ட இருந்து. எதனால எலெக்ஷன் டயத்துல மட்டும் ஒவ்வொரு சமயம் இது மாதிரி நடக்குது அப்படின்னு கேட்டதுக்கு பதில் இல்லை.
கரெக்டா கட்டுவிட்டா.
அவரு நிஜமாகவே நமது முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களை விட ரொம்ப செக்யுலர். ஏன்னா ட்விட்டர்ல அது கிறிஸ்மஸா இருந்தாலும் சரி, இல்லைன்னா மிலாடி நபியாக இருந்தாலும் சரி, மற்ற எதுவாக இருந்தாலும் சரி, போய் பாருங்க, அத்தனைக்கும் வாழ்த்து போட்டிருக்காரு.
பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பேசிட்டே கூடாது. நானும் பார்த்துட்டே இருக்கேன், பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
பிரதமர் வந்து ரொம்ப செக்யூலர்னு சொல்றாரு. இவர் பிரதமர் செக்யூலர்னு சொல்றது கூட்டத்தில் கூடி நின்று கூடி பிதற்றின்றி நாட்டத்தில் கொள்ளாரடி கிளியே நாளில் மறப்பாரடி அப்படின்னு பாரதி சொன்னாரு. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இவங்க தான். வெளியில சொன்னா பத்தாது, பிராக்டிஸ் பண்ணணும். ஆனா இவங்க அது மாதிரி பிராக்டிஸ் பண்றது கிடையாது.
ஓகே ஓகே, எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
கேள்வி என்னன்னாக்க, இதன் பின்னால் இருந்து இதை வந்து செஞ்சவங்க யார்? என்ன கேட்கிறேன், தாக்குதல் நடக்கிறதுங்கிறது திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்கு. நான் இறுதி விசாரணையில தான் முறைப்படி பின்னாடி யார் இருந்தாங்கிறது தெரிய வரும். நீங்க வந்து ஒரு அடையாள அட்டையை வைத்திருப்பதற்காகவோ இல்ல ஒரு சில விஷயங்களுக்காகவோ மட்டும் நீங்க வந்து இவங்க இந்த இதை சேர்ந்தவர்கள் தான் சும்மா சொல்லிவிட்டு போக முடியாதுங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்.
இந்த மாதிரி அட்டாக் நடந்துகிட்டு இருக்கு. இந்த அட்டாக் நடத்துறதுக்கு வேற யாருக்கு ஆர்வம் இருக்கு? யாரு வந்து இந்த நாட்டுல வந்து ஹிந்துத்துவாங்கிறது வந்து இந்துக்களுக்கு மட்டும்தான் என்று எண்ணுகின்றார்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த அட்டாக்ல வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நிஜமாகவே சார்புடையவர்களாக இருந்திருந்தா இந்த அரெஸ்டே நடந்திருக்காதே. ஆனா ப்ராம்ப்டா எதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறாங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
இது இவங்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறது இருக்கட்டும். இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி முதல்ல வந்து அதை கண்டிக்க வேண்டாமா? It should come from the top. அப்படி வர வேண்டாமா? அவர் அதை சொல்ல வேண்டாமா? அவர் ஏன் மௌனம் காக்குறாரு?
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா பேப்புண்டவனே, இந்த பொழப்புக்கு 4 பேர் பூல உமி பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
சரி, இந்த போலீஸ் வந்து சொல்லிட்டாங்க. நான் இன்னொன்னு கேட்கிறேன், அந்தந்த மாநிலத்தோட முதலமைச்சர்கள் என்ன பேசுனாங்க? இது கண்டிக்கத்தக்கது, இது மாதிரி நடந்திருக்க கூடாது, கடுமையாக நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்களா? அப்படி யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே, ஏன்?
அண்ணே ரூல்ஸ் மட்டும் தான் போடுவார், அவர் ஃபாலோ பண்ண மாட்டாரு.
ஆனா நம்ம முதல்வர் அவர்கள் எந்த அளவுக்கு செக்யுலர்னு பாத்தீங்கன்னா, இந்து பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்து சொல்ல மாட்டார், மற்ற எல்லாத்துக்கும் நேராவே போய் கலந்துப்பார். அந்த அளவுக்கு செக்யுலரானவர் நம்ம முதல்வர்.
முதல்வர் வந்து இந்து கோயிலுக்கு போக மாட்டார், இந்துக்களுடைய ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டார்,
பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார்னு,
பண்டிகைகளுக்கு போக மாட்டார், வாழ்த்து சொல்ல மாட்டார் அப்படின்னு சொன்னாரு. இப்ப வர்ணாசிரத்தை நம்புகின்ற ஒரு மதத்துல இந்துக்கள் என்ற பெயரால் நீங்கள் ஒரு மெஜாரிட்டியை தொடர்ந்து தாங்கள் ஆட்டுவிப்பவர்களாக இருக்க வேண்டும் என்று எண்ணினால் அதை எதிர்த்துத்தான் மதச்சார்பின்மை நம்பிக்கை உள்ள எவரும் செயல்படுவார்கள். இதுதான் ரொம்ப அடிப்படை நோக்கம்.
இதுக்கு மேல விளக்கமா சொல்றதுக்கு உலகத்திலே ஆள் கிடையாதா?
ஒரு துண்டை போட்டுக்கொண்டு அங்க வந்து செய்யறவங்க அதே மாதிரி ஜெய் ஸ்ரீராம்னு ஒரு சத்தத்தை போட வச்சுட்டாங்கன்னா அது எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஆட்டோமேட்டிக்கா என்ன சொல்லணும், இது வந்து இந்துத்வா, பாஜக, RSS அப்படியே கோர்த்து கொண்டே போகிறது தான் இது. அதை வைத்து உருட்ட வேண்டியதுதான் எலெக்ஷன் வரைக்கும்.
நான் கேட்கிறேன், போன எலெக்ஷன்ல வந்து நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல பிரதம மந்திரி வந்து பேசினார்ல, உங்ககிட்ட 2 மாடு இருந்ததுன்னா அதுல ஒரு மாட்டை வெளிநாட்டுல இருந்து இல்லீகலா இங்க வந்திருக்கானே அவனுக்கு தூக்கி கொடுத்துருவான்னு பேசினாரு. இதை விட கேவலமான பேச்சு என்ன இருக்க முடியும்?
உண்மை
கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் என்ற நிலைப்பாட்டில் தான் நானும் இருக்கேன். நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, ஒரு பெரிய சேஞ்ச் வந்து நரேந்திர மோடிஜி கிட்ட வந்திருக்கு. அவர் வந்து இப்போ ஒரு கிறிஸ்டியன் ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காரு.
இன்னைக்கு வந்து இதுக்கு போயிருக்காரு, சர்ச்சுக்கு போயிருக்காரு. சந்தோஷம். சர்ச்சுக்கு போன உடனே இந்த தாக்குதல் நடந்த உடனடியாக கண்டிச்சிருக்கணும். ஏன் கண்டிக்கல? இவ்வளவு நேரமும் திரும்ப திரும்ப நான் பார்க்கறது என்னன்னா, இது மாதிரி மைனாரிட்டிஸ் மேல தாக்குதல் நடக்கும், ஒரு வாரம் பேச மாட்டார்.
பேசுவேன். இன்னைக்கு வந்து மௌன விரதம், யார்ட்டையும் பேசுறது இல்ல.
அந்த தாக்கி அவர்கள் எல்லாம் குத்துயிரும் கொலையுரும் ஆனதுக்கு அப்புறம் பயந்து போய் ஓடி ஒழுங்குனதுக்கு அப்புறம் சொல்லுவார், இந்த நாட்டில் எல்லாரும் சரியா இருக்கணும், சமமா இருக்கணும்னு சொல்லுவார். இது ரெக்கார்டட் ஹிஸ்டரி. திரு ரமேஷ் சேதுராமன் சொல்லிட்டு இல்ல தாக்குதல் நடந்த உடனேயே பிரதம மந்திரி அதை கண்டிச்சிருக்கிறாரு, உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லட்டும் பார்ப்போம்.
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், ஆனா அதுக்கெல்லாம் பிராக்டிகலா சான்ஸே இல்லையே.
ஒரு 6 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு வேறு மதத்தின் திருமணத்துக்கு முதலமைச்சர் சென்றிருந்தார். அப்போ வந்து இந்து முறை திருமணத்தை பற்றி முதலமைச்சர் அன்று என்ன பேசினார் என்பது எல்லாருக்கும் தெரியும். அதற்கான வீடியோ வேணா நான் இப்போ உங்களுக்கு கூட எடுத்துறேன், நீங்க வேணா கூட போடுங்க.
அந்த புரோகிதர் சில மந்திரங்களை எல்லாம் எடுத்து சொல்லுவார். கிண்ணறரை கூப்பிடுவார், கிம்புருடரை கூப்பிடுவார், தேவர்களை கூப்பிடுவார். 30-38 கோடி தேவர்களை அழைத்து இஷ்ட அவதாரத்தை கூப்பிட்டு சில எக்ஸ்ட்ரா அவதாரங்களை கூப்பிட்டு அந்த திருமணத்தை நடத்தி வைப்பார். உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்பெல்லாம் நடுங்கும். அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள் இருக்கும்.
அதாவது இந்து மதத்தை வந்து இந்துவோட கல்யாணத்தை இது பண்றது கரெக்ட்ன்றீங்க நீங்க.
நான் இப்ப அதை
நீங்க அது பேசுறது கரெக்டா தப்பா?
ஐயோ, உனக்கு எல்லாத்தையும் புளி போட்டு விளக்கணும் போல் இருக்க.
சோமனானவன் அந்த மணப்பெண்ணை முதலில் மணக்கிறான், திருமணம் செய்யறான்னு வருது ஃபர்ஸ்ட் திங். அதன் பிறகு சோமனுக்கு அடுத்து முதல்ல அதுக்கு பிறகு அக்னியானவன் இந்த பெண்ணை மணக்கிறான் அப்படின்னு வருது. மூணாவது கந்தர்வனானவன் இந்த மணப்பெண்ணை மணக்கிறான் அப்படின்னு வருது. அதை சொல்லிட்டு அடுத்துதான் ஹைலைட்டு. நான்காவதாக மனிதனாக உட்கார்ந்திருக்கும் நீ உட்கார்ந்திருக்கான் பாத்தீங்களா, இப்ப அவன் வந்து இந்த பெண்ணை வந்து திருமணம் செய்ய போறான்னு சொல்றான். இதுதான் இந்த பாட்டுடைய மீனிங். எவ்வளவு அபத்தமாகுது.
நான் ஏத்துக்க மாட்டேன். அது
இஸ்லாமிய கல்யாணத்துல போயிட்டு இந்துவோட வேத நெறிமுறைகளை தப்பா சொன்னார் அவரு.
எப்ப சொன்னார்?
6 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார் சார்.
இஸ்லாமிய கல்யாணமே கிடையாது.
இஸ்லாமிய கல்யாணம் அது நீங்க தவறான வந்து சித்தரிக்க வேண்டாம்.
கிடையாது.
அது இஸ்லாமிய கல்யாணம் இல்ல, அது இஸ்லாமிய கல்யாணத்துல பேசுனது இல்ல. அது ஒரு இந்து திருமணம்.
சோ பார்வைன்றது எல்லா மதத்துக்கும் ஒன்னா தான் இருக்கணும். ஒரு மதத்துக்கு ஒரு மாதிரி, இன்னொரு மதத்துக்கு ஒரு மாதிரி இருந்தா என்ன? எல்லாமே என்னன்னா அந்த 15% மைனாரிட்டி வாக்கு. அந்த மைனாரிட்டி வாக்கு வாங்குறதுக்காக நான் அரணா இருக்கேன், அதுவா இருக்கேன், இதுவா இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஆஃப்டர் ஆல் ஒரு 15% வாக்கு வங்கிக்கு தான் இந்த மாதிரி அரண் அதெல்லாம் சொல்றீங்களா அப்படின்னு கேட்குறாரு. நான் திருப்பி அவரை பார்த்து கேட்குறேன், அந்த 15% வாக்கு வங்கிக்கு தான் நேற்று நரேந்திர மோடி சர்ச்சுக்கு போனாரா டெல்லிக்கு?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
அதுக்கப்புறம் வந்து பிஜேபி எதிர்ப்பு, இதை சுத்தி சுத்தி தான் முதலமைச்சர் வந்துட்டு இருக்காரு. தவிர நான் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லேப்டாப் கொடுக்குறாங்க, லேப்டாப் கொடுக்குற
சிறுபான்மையினர் மக்கள் மீது ஒரு தாக்குதல் நடக்குது, உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம்னு சொல்லி ஒரு முதலமைச்சர் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
நான் அவர் பாதுகாப்பா இருக்க சொல்றது தப்பு சொல்ல, எல்லாருக்கும் பாதுகாப்பா இருக்குன்னு தான் நான் சொல்றேன்.
எல்லாத்துக்கும்
ஒரு சார்பா இருக்காதீங்கன்னு தான் நான் சொல்றேன்.
இல்ல, இதுல என்ன சார்பு வந்துருச்சு இதுல?
என்னங்க 6 வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருக்காருங்க. அப்ப நம்ம எதை நம்புறது? இப்போ இது ஓட்டுக்காக பண்ற மாதிரி தானே இருக்கு.
இன்னைக்கு
திமுக ஆட்சியில இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி, என்றைக்கும் எல்லாருக்குமான இயக்கமா இருந்துட்டு இருக்குது. இந்த காவி கலிசடைகள் மாதிரியான அரசியலை, புதிய அடிமைகள் மாதிரியான முதுகெலும்பு இல்லாத அரசியலை திமுக ஒருபோதும் செய்யாது.
Why black? Ah, same black.
TR Baalu sir ஒரு மீட்டிங்ல சொல்றார், நான் இவ்வளவு கோயில் இடிச்சிருக்கேன்.
300 ஆண்டுகள் பழமையான கோயில பாஜக அலுவலக வளாகத்தில் இடிச்சிருக்காங்க. குஜராத்ல 750 கோயில்கள் ஒரே ஆண்டில் இடிச்சிருக்காங்க.
What bro?
ஏன் bro? Why bro? It's wrong bro.
Point.
அதாவது அரசியல் விமர்சனம், அரசியல் விமர்சனம் வைக்கணும். இல்லன்னா நீ என்ன வேஷம் போட்டு வரேன்னு சொல்லு. எதுக்கு அயோக்கியத்தனமான விமர்சனங்களை வச்சிட்டு இருக்கீங்க? எதுக்கு இந்த வேஷம்?
வேஷம் பாயிண்ட்.
சார்பா நீ பேசுறேன்னு பேசுற தைரியம் இல்லாம அரசியல் விமர்சகர் பத்திரிகை
தனிப்பட்ட முறையில வேண்டாம்.
உன்ன மாதிரி ஒரு ஈன பிறவி நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை.
சார் டிஆர் பாலு அவர்கள் நான் இவ்வளவு கோயிலை இடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஓப்பனாவே சொல்லியிருக்காரு.
4 வழி சாலை அமைக்கின்ற நேரத்தில் 100 வழி கோயில், 4 வழி சாலை அமைக்கின்ற நேரத்தில் 100 வழி கோயில், 100 வருஷம் மாஸ்க் அடிச்சிருக்கேன், கோயில் இடிச்சிருக்கேன், மாஸ்க் இடிச்சிருக்கேன், மாதா கோயில் இடிச்சிருக்கிறேன்.
நீதிமன்றத்துடைய உத்தரவின் பேர்ல, நீதிமன்ற உத்தரவின் பேர்ல அந்த கோயில் அகற்றப்பட்டுச்சுன்னு சொன்னாரு.
சரி, இதே
அயோக்கியத்தனமா? இதே இதே அரசியல், இது மலிவான அரசியல்.
பேசுவோம்,
ஏன் சார் பதறீங்க?
மட்டும் தான் பேசுறானுங்க இந்த கைகூலி.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா.
யார்கிட்ட இருக்கு HRNC? ஒரு கோயில் கட்டிருக்கீங்களா நீங்க?
ரமேஷ்,
முதல்ல ஒரு கோயில் கட்டிருக்கீங்களா HRNC-ல? புதுசா ஒரு கோயில் கட்டிருக்கீங்களா?
தாத்த பூட்ட கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி மண் சுமந்து கல் சுமந்து கட்டின கோவில்ல ஓ தாத்த பூட்டை வந்து மணி ஆட்டிக்கிட்டு நீ உள்ள வராதன்னு என்ன உள்ள வர மாட்டான்.
இருக்கிறத சொரண்டி திங்கிறீங்க அரசு. அப்படித்தான் பார்க்கணும்.
திரு சேதுராமன் வந்து சொன்னாரு, இந்து ரிலிஜியஸ் ஆக்ட் கீழே வந்து அறநிலையத்துறை இருக்கிறது, இவங்க வந்து கோயிலை எல்லாம் சுரண்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சுரண்டலுக்கு எதிராகத்தான் இந்த துறை துவங்கப்பட்டது. இன்னைக்கு உள்ள நிலைமைன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிதம்பரம் கோயில கொஞ்ச நாள் வந்து இந்த அறநிலையத்துறை கீழே இருந்தது. அந்நியாரம் வந்து உண்டியல் பணம் எக்கச்சக்கமா இருந்தது. அறநிலையத்துறை கையில இருந்து போய் கோர்ட் ஆர்டர் போயிருச்சு, உண்டியல் பணம் டக்குன்னு கீழே குறைஞ்சிருச்சு. ஏன் அப்படின்னு சொல்லி கேள்வி வரும்.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும். சரி விடுங்க, நீங்க அடுத்த அறிக்கையை சொல்லுங்க.
நம்ம எல்லா ஊர்லயும் எல்லா மக்களும் கொண்டாடக்கூடிய இன்னொரு கடவுள்னு சொன்னா மாரியம்மன். என்னுடைய கேள்வி ஒன்னே ஒண்ணு, கிறிஸ்துமஸுக்கு போய் கேக் வெட்டி கொண்டாடுபவர்கள் அங்க தின்றவங்க இங்க ஆடி மாசம் இல்ல, ஆடி மாசம்
கேக் வெட்டி வார்த்தையே நல்லா இல்லையே, இல்ல அந்த வார்த்தையே நல்லா இல்லையே, இல்ல கேக் வெட்டி தின்றவங்க என்ன?
ஏன் பண்ணல? அது அவர்களுடைய மனநிலை.
இல்ல அது என்ன கேக் வெட்டி தின்றவங்க என்ன? அந்த வார்த்தையே நல்லா இல்லையே ரமேஷ்.
இல்ல, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரானவர்கள்.
காலங்கலிகாலம் ஆயி போச்சு, நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லி நிக்கிற.
இவர் ஒரு ரமேஷ் சேராம் அவர்கள் ஒன்று சொன்னாரு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிராக இவங்க இருக்காங்கன்னு. அப்படின்னா ஆகம விதிகள் தெரிஞ்ச யாரு வேணாலும் கோயில்ல வந்து பூஜை செய்யலாங்கிறத எதிர்த்து ஏன் சில பேர் இவ்வளவு ஃபைட் பண்றாங்க? யார் ஆகம விதிகளை தெரிந்தவர்களாக இருக்கின்றார்களோ, அதுக்குன்னு வைக்கிற பரீட்சையில பாஸ் பண்றாங்களோ அவங்கள வந்து நாங்க வந்து கோயில்ல வந்து பூஜை பண்றதுக்கு செய்யணும்னு சொல்லி சட்டம் போட்டதுக்கு அப்புறமும் அதை எதிர்த்து திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கிறதும் அதை உள்ள நுழைய விடாம இருக்கிறதும் யாரு? அப்ப யார் வந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிராக இருக்காங்க?
வேற யாரு? நான் தான்.
தமிழ் கடவுள் ஔவையார் பாடிய ரெண்டு கடவுள்ல ஒண்ணு முருகர், ஒண்ணு விநாயகர். கந்தர் சஷ்டிக்கு அவர் இது வாழ்த்து சொல்லியிருக்காரா? இல்லைன்னா விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரான்னு பாருங்க. இதுதான் இவர்களுடைய என்ன மத சார்பின்மை.
எப்பா இத போய் வெளியில எவன்னு சொல்லிடாத. உன் விழா எடுத்து கடல் தண்ணியில் சூப்பு வச்சு ஓ வாயிலே ஊத்திர போறாங்க.
காஷ்மீர்ல ஒரு இளம் சிறுமி அந்த பொண்ணை கோயிலுக்குள்ள வச்சு கற்பழிச்சாங்க. அந்த கோயில் குருக்களும் ஈடுபட்டு இருந்தாருன்னு சொல்லி போலீஸ் வந்து கேஸ் போட்டாங்க. அந்த கேஸ் போட்டதுக்கு அப்புறம் அந்நியாரும் JNKல பிஜேபி மினிஸ்டரா இருந்த ஒருத்தர் உட்பட ஊர்வலமா போனாங்க. எதுக்கு? அவர் மேல கேஸ் போடக்கூடாதுன்னு.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கே.
இதுதான் உங்களுடைய மதச்சார்பின்மை அப்படிங்கிற வரலாறு.
खत्म, bye bye, tata.